என்னை ஊழியத்துக்கு வருகிறேன் என்று சொன்ன பொழுது எனக்கு ரொம்ப யோசனையாக இருந்தது எங்கள் பெற்றோர் தான். ஏன்னா நான் என்னை படிக்க வைத்தார்கள். என் தகப்பனார் ரொம்ப ஒரு மருத்துவர் தான். அந்த மருத்துவமனையை விட்டு நான் ஊழியத்துக்கு வருகிறேன் என்று சொல்ல பொழுது மனதார அவர்கள் என்னை ஊழியம் செய்ய விட்டு கொடுத்தார்கள், விதைத்தார்கள். அதனால தான் நான் உங்கள் முன்பாக நின்று கொண்டிருக்கிறேன். ஆமென் சொல்லுங்களேன். ஒரு நல்ல தேவனை நாம் ஆராதிக்கிறோம். எத்தனை பேர் நம்புறீங்க? இந்த நல்ல தேவனை இந்த உலகத்துக்கு பறை சாற்றுகிற மகிமையான பாத்திரங்கள் தான் இங்கே உட்கார்ந்திருக்கிறோம். நம்மேல் தான் கர்த்தருடைய மகிமை உதித்திருக்கிறது. இனி வருகிற நாட்கள் இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடும். ஆனால் கர்த்தருடைய மகிமை உன்மேல் காணப்படும். எழும்பி பிரகாசிக்கிற ஒரு காலம். எத்தனை பேர் நம்புறீங்க? நான் எழும்பி பிரகாசிப்பேன்னு சொல்றவங்க கை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. என்னை ஆண்டவர் ஊழியத்திற்கு அழைக்கும் பொழுது எனக்குள்ள பயங்கர கேள்வி. இந்த ஏசாயா அறுபதை வைத்து தான் என்னோட பேசினார். ஒரு மே மாதம் என் கை கால்கள் எல்லாம் உதறினது கர்த்தருடைய சத்தத்தை கேட்ட பொழுது. ஆண்டவர் என்னோடு பேசின வார்த்தை, திரள் திரளான கடற்கரை ஜனங்கள் உன் வசம் திரும்புவார்கள், ஜாதியின் பலத்த சேனை உன்னிடத்துல வரும், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்று கர்த்தர் சொன்னார். அப்ப சொல்லும் போது எனக்குள்ள கேள்வி, மருந்தை பத்தி பேசினா மருத்துவத்தை பத்தி பேசினா நான் பேசினா கேட்பாங்க, வசனத்தை பேசினா நான் பேசினா எப்படி கேட்பாங்க, என்னைய எப்படி ஏத்துக்கிடுவாங்க, என்ன வழி இருக்கு, என்ன வாசல் இருக்குன்னு நான் கேள்வி கேட்ட நாட்களை திரும்பி பார்க்கிறேன். இந்த நாள் இந்த நேரம் திடீரென்று நினைத்து வந்ததல்ல, இது கர்த்தர் என்றோ முன்குறித்து வைத்தது. நல்லா பலமா கைதட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. அப்பொழுதுதான் ஆண்டவர் தந்த பாடல்கள், அந்த பாடல்கள் வாசல்களை திறந்தது. ஆமென். முதல் முதலாக ஒரு பாடல், அந்த பாடல் உங்களுக்கு தெரியும். உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா. எனவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் நினைவுகள் அவருடைய நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் அவருடைய வழிகளும் அல்ல. உங்கள் நினைவுகளையும் வழிகளையும் விட பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அவ்வளவு உயரமான நினைவுகளையும் வழிகளையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்களுக்கு குறித்ததை கர்த்தர் உங்களுக்கு நிறைவேற்றுவார். அவர் செய்ய நினைத்தது ஒன்று கூட உங்கள் வாழ்க்கையிலே தடை செய்ய முடியாது.